மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளராக பணியாற்றிய தோழர் சீத்தாராம் யெச்சூரி அவர்கள் கடந்த 20 நாட்களுக்கு மேலாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சுவாச கோளாறினால் மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை பலனளிக்காமல் இன்று மாலை சரியாக 3 மணி அளவில் அவர் இயற்கை எய்தினார் என்கிற செய்தி மிகுந்த அதிர்ச்சியையும் மிகுந்த வேதனையையும் துயரத்தையும் அளிக்கக்கூடிய செய்தியாக அமைந்திருக்கிறது. தோழர் சீத்தாராம் யெச்சூரி அவர்கள் 1952ஆம் ஆண்டு சென்னையிலே பிறந்தார்கள். அதன் பிறகு கல்லூரி படிப்பையெல்லாம் ஆந்திரத்திலே முடித்துவிட்டு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தினுடைய மாணவராக சேர்ந்து அங்கே மாணவர் பேரவைத் துறையிலே 3 முறை மாணவர் பேரவையினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியாற்றினார். 1975ஆம் ஆண்டு அவசரநிலை பிரகடனத்தின் போது மாணவருடைய போராட்டத்தின் காரணமாக கைது செய்யப்பட்டார். இந்திய மாணவர் சங்கத்தினுடைய அமைப்பினுடைய தலைவராக, அகில இந்திய தலைவராக ஏறக்குறைய 6-7 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி தொடர்ந்து மாணவர்கள் இந்திய மாணவர் சங்கத்தையும் மாணவர்களையும் திரட்டுவதில் ஒரு முக்கியமான பங்கினை ஆற்றினார்.
தலைவராக
அதன் பிறகு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக, அரசியல் தலைமை குழு உறுப்பினராக பல்வேறு மாநாடுகளில் தேர்வு செய்யப்பட்டு 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற அகில இந்திய மாநாட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில உலக இன்டர்நேஷ்னல் டிபார்ட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய தலைவராக இருக்கிற காலத்தினால் பல்வேறு உலக நாடுகளுக்கு சென்று உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாட்டு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களோடு கலந்துரையாடி சர்வதேச அளவிலே ஒரு முக்கியமான கம்யூனிஸ்ட் தலைவராக, தத்துவார்த்த தலைவராக திகழ்ந்தவர் தோழர் சீத்தாராம் யெச்சூரி அவர்கள். நாடாளுமன்றத்திலே அருமை தோழர் டி.கே. ரங்கராஜன் அவர்களோடு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் 3 முறை நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக திகழ்ந்து பணியாற்றினார்.
ரெண்டு முறை.
2 முறை பணியாற்றினார். நாடாளுமன்றத்தில் அவருடைய ஆற்றிய உரைகளெல்லாம் தொகுத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே, பாரதி புத்தகாலயத்தின் சார்பிலே புத்தகமாக நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். அந்த உரைகள் நாடாளுமன்ற உரைகள் என்பது மட்டுமல்ல, ஒரு சிறந்த ஆவணமாக பயன்படக்கூடிய அளவுக்கு அந்த நாடாளுமன்ற உரைகள் அமைந்திருக்கிறது. ஒரு சிறந்த மார்க்சிய தத்துவ சிந்தனையாளராக, மார்க்சிய பொருளாதாரத்தில் நிபுணராக, அனைத்து இந்திய அரசியலில் ஒரு துருவ நட்சத்திரமாக திகழ்ந்தவர் தோழர் சீத்தாராம் யெச்சூரி என்று சொன்னால் மிகையாகாது.
அவசர நிலை காலத்திலும் சரி, அதற்கு பிறகு ஏற்பட்டிருக்கிற இந்த நாட்டினுடைய பல்வேறு சோதனை காலங்களில் இந்த நாட்டு மக்களை திரட்டி தொழிலாளி வர்க்க அரசியலை முன்னெடுப்பதில் முத்தாய்ப்பான பங்கினை ஆற்றியவர் தோழர் சீத்தாராம் யெச்சூரி அவர்கள். இளம் வயதிலிருந்தே பல மொழி பேசுகிற ஆற்றல் உடையவர் அவர். Tamil இல் நாட்டிலே பிறந்த காரணத்தினால் தமிழை ஓரளவு புரிந்து கொள்ள முடியும். தெலுங்கு, இந்தி, ஆங்கிலம் என்கிற அனைத்து அந்த மொழிகளெல்லாம் சரளமாக எல்லோரோடும் பேசக்கூடியவர் தோழர் சீத்தாராம் யெச்சூரி அவர்கள். தமிழ்நாட்டிலே டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது கோவையிலே நடந்த Tamil செம்மொழி மாநாட்டிலே கலந்து கொண்டு அவர் ஆற்றிய உரையை டாக்டர் கலைஞர் அவர்களே அந்த மாநாட்டில் மிக சிறப்பானதொரு உரை என்று பாராட்டிய பெருமை அவருக்கு சாரும். இப்படி பல துறைகளில் மொழியியல், பொருளாதாரம், அரசியல், தத்துவம் என்கிற விஞ்ஞானம் என்கிற பல்வேறு துறைகளில் மிக சாதனை படைத்திருக்கிற, மிக தெளிவான சிந்தனை படைத்திருக்கிறவராக தோழர் சீத்தாராம் யெச்சூரி அவர்கள் திகழ்ந்தார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை இந்தியாவிலே கட்டுகிற முக்கியமான அந்த தளத்தில் மிக அரிய பங்காற்றியவர். இன்றைக்கு நாடு சந்தித்து கொண்டிருக்கிற ஒரு பாசிச அபாயத்தை எதிர்த்து போராடி இந்தியாவிலே மதசார்பற்ற சக்திகளை எல்லாம் ஒன்றிணைத்து ஒரு இந்தியா கூட்டணி என்கிற கூட்டணியை வலுவாக உருவாக்கி ஒரு மதசார்பற்ற அரசை இந்தியாவிலே நிறுவுவதற்கு இரவு பகலாக பணியாற்றியவர் தோழர் சீத்தாராம் யெச்சூரி என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பெருமையோடு நினைவு கூற விரும்புகிறோம். இந்தியாவிலே இந்த தலைமுறை மட்டுமல்ல, போன தலைமுறையில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களோடெல்லாம் டாக்டர் கலைஞரோடு, அதே போல இந்திரா காந்தி உள்ளிட்ட பல தலைவர்களோடு மிக நெருக்கமாக பழகி அகில இந்திய அரசியலிலே ஒரு முத்தாய்ப்பாக திகழ்ந்தவர் தோழர் சீத்தாராம் யெச்சூரி அவர்கள். தோழர் சீத்தாராம் யெச்சூரி அவருடைய மறைவு மார்க்சிஸ்ட் தோழர் சீத்தாராம் யெச்சூரி அவருடைய இழப்பு என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பு. இந்த இழப்பை எப்படி நாங்கள் ஈடு செய்ய போகிறோம் என்பதுதான் இந்த இழப்பை சந்தித்து அப்படிப்பட்ட ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே வருத்தத்தோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். இந்தியாவிலே பாசிச சக்திகளை வீழ்த்துவதற்கு, இந்துத்துவ சக்திகளை வீழ்த்துவதற்கு, இந்தியாவிலே ஒரு பொது உடைமை சமூகத்தை அமைக்கிற தொழிலாளி வர்க்கத்தை திரட்டுகிற அந்த மகத்தான பணியில் தோழர் சீத்தாராம் யெச்சூரி காட்டியிருக்கக்கூடிய அந்த பாதையிலே எங்களுடைய பயணம் தொடரும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவருடைய உடல் 14ஆம் தேதி காலை 11 மணிக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய குழு அலுவலகத்திற்கு டெல்லியிலே பொதுமக்களுடைய மரியாதைக்காக அஞ்சலி செலுத்துவதற்காக வைக்க இருக்கிறார்கள். மாலை 3 மணிக்கு மேலாக அவர் தனது உடலை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தானம் செய்திருக்கிற காரணத்தினால் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு 14ஆம் தேதி மாலை 3 மணிக்கு மேல் அவருடைய உடல் ஒப்படைக்கப்பட இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். நாடு முழுவதும் ஒரு வார காலத்துக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி துயரத்தை துக்கத்தை அனுபவிப்பது என்கிற அடிப்படையில் எங்களுடைய கொடிகள் அரைக்கம்பத்திலே பறக்கவிடப்படும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு அலுவலகத்தில் அவருடைய படம் வைக்கப்பட்டு இங்கே அஞ்சலி செலுத்தப்படும். விரைவிலே ஒரு பொருத்தமான தேதியில் சென்னையில் அவருக்கு இரங்கல் கூட்டம் நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
Who was true to his word, who could be relied upon by everyone, not just by his comrades in the Communist Party, but by everyone he came to contact with. Indian public life has been impoverished. A gentleman has gone, but an inspiration lives on. Sitaram Yechury will be an inspiration for all those who believe in democracy, socialism, and secularism.